ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. எல்லா பெரியவாளுக்கும் நமஸ்காரம். ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி போகி, ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி உத்தராயண புண்ணியகால மாசப்பரப்பு தர்ப்பணம். ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை பொங்கல் பானை. கார்த்தால ஒம்பது மணிலேருந்து பத்து பத்து மணிக்குள் பொங்க பானை வைக்கணும். ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி உத்தராயண தர்ப்பணம் பண்ணுறவா, யஜுர்வேத கால இந்த வீடியோ லிங்க் பார்த்து பண்ணுறவா தர்ப்பணம் பண்ணிக்கலாம். தர்ப்பணத்துக்கு வேண்டிய சாமான்கள் என்னென்ன ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோவில் காமிக்கிறோம். அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பஞ்சபாத்திரத்தில் ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சொம்பில் ஜலம் எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பித்தளை தாம்பாளம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருப்பு எள்ளு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெறும் பச்சை அரிசி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கிண்ணத்தில் சில்லற காயின்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பில் கட்டின கூர்ச்சம், அவாவா வழக்க பிரகாரம் ஒரு கூர்ச்சனா ஒரு கூர்ச்சம், ரெண்டு கூர்ச்சனா ரெண்டு கூர்ச்சம், அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மூணு பில் கட்டின பவித்ரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டதர்பை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஆசனம் உட்காரத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விபூதி அவாவாத்து வழக்க பிரகாரம் விபூதி இட்டுண்டு சில பேர் தர்ப்பணம் பண்ணுவா. இல்லை தர்ப்பணம் முடிஞ்சதுக்கப்புறம் விபூதி இட்டுப்பா. அந்த மாதிரி ப்ரொசீஜர் அவாவா ஆத்து வழக்க பிரகாரம் அந்த மாதிரி ரெடி பண்ணி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கிழக்க பார்த்து உட்காந்துக்கணும். சூரியன் வர்றது தான் நம்மளுக்கு கிழக்கு. அந்த கிழக்கை பார்த்து கிழக்கு திசையில் பார்த்துட்டு உட்காந்துக்கணும். கூடிய மட்டும் எல்லாரும் பித்தளையாக யூஸ் பண்ணலாம், இல்லை காப்பர், இல்லைன்னா அவாவா வழக்க பிரகாரம் வெள்ளினா வெள்ளி, அந்த மாதிரி சாமான்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ தர்ப்பணம் ஆரம்பம். ஃபஸ்ட்டு பஞ்சபாத்திரத்தில் ஜலம் எடுத்து ஊற்றிட்டு ஆச்சமனம் பண்ணிக்கோங்க எல்லாரும். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. கை வாஷ் பண்ணிக்கோங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. அந்த மூணு பேர் கட்டின பவித்திரத்தை கையில் வச்சுட்டு மந்திரம் முடிஞ்ச உடனே வலது கை மோதிர விரல்ல அந்த பவித்திரத்தை போட்டுக்கோங்க. ரித்யாஸ்மகத்பை நமசோபசித்யா மித்ரம் தேவம் மித்ரதே யன்னோஸ்தோ அனுராதாரவிஷாவர்த்தகந்தா ஸ்ருதஞ்சீவேந்திரஸ்வீராः தீர்காயுஷ்யமஸ்து. மோதிர விரல்ல அந்த பவித்திரத்தை போட்டுக்கோங்க.
போட்டுண்டு கட்டதர்பை ஆசனமா அது மேல உட்காந்துக்கணும். சொல்லுங்க, தர்பேஷு ஆசீனஹா. பஞ்சபா ஜலத்தை தொட்டு கை வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு கட்டதர்பை எடுத்துக்கோங்க. தர்பான அந்த பவித்திரத்துல சேர்த்துக்கோங்க. தாரயமானஹ. இப்போ சங்கல்பம், எல்லாரும் கணபதியை தியானம் பண்ணிக்கோங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தேஹே. எல்லாரும் பிராணாயம் பண்ணிக்கோங்க. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்சவிதுஹ வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्. ஓமாபஹ ஜோதீரசः அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோம். உங்க வலது காது தொட்டுட்டு, ரைட் ஹேண்ட் காது தொட்டுட்டு, இடது கை கீழே வலது கை மேலே வச்சிருந்து இப்ப சங்கல்பம் சொல்லுங்க. மமோ பார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தா கதோபி வா ஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்யா அப்யந்தரः சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணாம் சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ விபோஹதி ந சுஞ்சயாஹ. ஸ்ரீராமா ராம ராமா திதிர்விஷ்ணுः ததா பாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகश्च கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்தா கோவிந்த கோவிந்தா. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे. இந்த இடத்துல அவாவா எந்தெந்த கண்ட்ரியில் இருக்கிறோ அந்தந்த கண்ட்ரியை சேர்த்துக்கோங்க, சரியா? பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹோ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே व्यवहारिके प्रभवाति षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे कृष्णपक्षे द्वादश्यां पुण्यतिथौ वासरः गुरुवासर युक्तायां ज्येष्ठानक्षत्र युक्तायां विष्णुयोग विष्णुकरण एवं गुण सकल विशेषण विशिष्टायाम् अस्यां வர்த்தமானாயாம் துவாதஷ்யாம் புண்ணியதிதௌ அப்படின்னு உங்கள் பூனலை கட்டத்திருப்ப கையிலே இருக்கட்டும். உங்கள் பூனலை பிராச்சீனா வீதி பண்ணிக்கணும், அவசரம் இல்லை. மெதுவாக பூனலை வலது பக்கம் வந்து இடது பக்கம் மாற்றிக்கணும், சரியா? சொல்லிட்டு மாற்றிட்டு உங்களோட கோத்திரத்தை சொல்லிக்கணும். கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மதே பித்ருபிதாமஹ பிரபிதாமகானாம் மாத்ருபிதாமஹி பிரபிதாமஹீனாம் பிதாமஹி பிதுப்பிதாமஹி பிதுஹு பிரபிதாமஹீனாம். அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிக்கணும். மாதா மகான் வர்க்கத கோத்திரம். கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மதே சபத்ரீக மாதாமஹ மாதுப்பிதாமஹ மாதுஹ பிரபிதாமகாணாம் உபயவம்ச வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் உத்தராயண புண்ணியகாலே மகர ரவி சங்கரமண ஸ்ரார்த்த திலத்தர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு கையில் இருக்க கட்ட தர்பியை உங்களுக்கு நார்த் சைட் போட்டுருங்க. வடக்க பார்த்து தர்பியை போட்டுருங்க. உங்கள் பூனலை உபவீதி பண்ணிக்கோங்க. பிராச்சீனா வீதியிலேருந்து உபவீதி பண்ணிட்டு பஞ்சபா ஜலத்தை தொட்டு கை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு நீங்கள் இப்போ கிழக்க பார்த்து உட்காந்துருப்பேன். ரெண்டு கட்டை தர்பை எடுத்துக்கணும். தாம்பாளத்தில் ஹெச் மாதிரி வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கம் ஹெச் மாதிரி வச்சுட்டு நீங்கள் இதான் உங்களுக்கு ஈஸ்ட்னா இது வடக்கு தெற்கு. இந்த நுனி வந்து தெற்கு பாகத்தில் இருக்கணும். இந்த ஃபோல்டு வந்து நார்த் வடக்க பார்த்து அதில் வச்சுக்கணும். தாம்பாளத்தில் ஒரு கூர்ச்சனா ஒரு கூர்ச்சம், அதே மாதிரி ரெண்டு கூர்ச்சனா ரெண்டு கூர்ச்சம் வச்சுட்டு பஞ்சபா ஜலத்தை தொட்டு கை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் பூனலை பிராச்சீனா உபவீதியிலேருந்து பிராச்சீனா வீதி பண்ணிக்கோங்க. பூனலை லெஃப்ட் பண்ணிட்டு அந்த கூர்ச்சத்தை ஆவாகனம் பண்ணணும். கையில் அந்த எள்ளு அக்ஷதை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மந்திரம் முடிஞ்ச உடனே மறித்து அந்த கூர்ச்சத்தில் போடணும். சரியா? மந்திரத்தை சொல்லுங்க. ஆஜாத பித்தரஹ சௌம்யா கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தத்தத்தோ ரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சத்தசால ரஞ்ச ஓம் பூர்புவஸ்வரோம் அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரேண மறிச்சு போடுங்க. ஆவாகயாமி. கட்டதர்பையை கையில் எடுத்துட்டு அதுக்கு ஆசனமாக வைக்கணும். சரியா? மந்திரம் முடிஞ்ச உடனே சொல்லுங்க. சகிருதா சின்னம் பரிகிஹி ஊர்ணாமிருதோ ஸ்யோனம் பித்ருभ्यस्त्वा भराम्यहम् अस्मिन् सीतन्तु मे पितरः பிதாமகாः பிரபிதாமகश्च அணுகை சஹ. அந்த கட்டதிர்வே அது மேல் வைங்க ஆசனமா. வர்க்கத்வய பித்ருணாம் இதமாசனம். ரெண்டு எள்ளு ரெண்டு அக்ஷதை மதிச்சு போடுங்க. திலாதி சகலாராதனேஹ ஸ்வர்ச்சிதம். அந்த உத்ரணி எடுத்துட்டு அந்த கூர்ச்சத்து மேலே வச்சுடுவோம். எதுக்காகனா கூர்ச்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாது, தெக்க பார்த்து தான் நுனி இருக்கணும். அதனால அந்த கூர்ச்சத்து மேலே அந்த உத்ரணியை வச்சுடுவோம். வச்சதுக்கப்புறம் லெஃப்டில் பஞ்சபாத்திரம் எடுத்துக்கோங்க. மந்திரம் முடிஞ்ச உடனே மறித்து தாம்பாளத்தில் விடணும். சரியா? சொல்லுங்க. உதீரதாம் அவரே உத்பராசஹ உன்மத்யமா பிதரஹ சௌம்யாசஹ அசும் ஏயேயுஹ அவருக்காக கிருதஜ்ஞாஹ தேனோ பந்து பிதரோஹவேஷு. உங்களுடைய கோத்திரம், உங்க அப்பா பேர், கோத்ரான அப்பா பேர் சொல்லிக்கணும். ஷர்மணஹ வசுரூபான பித்ரேண சதா நமஸ்தர்ப்பயாமி. அங்கிரசோணஹ பிதரஹ நவக்வாஹ அதர்வாணஹ பிருகவஹ சௌம்யாசஹ தேஷாம் வயம் சுமதௌ யஜ்ஞியானாம் அபிபத்ரே சௌமனசே ஸ்யாமா. கோத்ரான உங்க அப்பா பேர் சொல்லிக்கணும். ஷர்மணஹ வசுரூபான பித்ரேண சதா நமஸ்தர்ப்பயாமி. ஆயந்துனஹ பிதரஹ மனோஜவசஹ அக்னிஷ்வாதா பதிபிஹ தேவயானைः அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மதந்து அதிப்ருவந்து தேன பந்து அஸ்மான கோத்ரான அப்பா பேர் சொல்லிக்கணும். ஷர்மணஹ வசுரூபான பித்ரேன சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து தாத்தா. ஊர்ஜம் வகந்தீஹி அமர்த்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயுதமே பித்ரேண. அதே கோத்திரம் தாத்தா பேர். கோத்ரான தாத்தா பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணஹ ருத்ரரூபான பிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. பித்ருப்யஹ சதாவிப்யஹ சதா நமஹ. பிதாமகேப்யஹ स्वधाविभ्यः स्वधा नमः प्रपितामहिभ्यः स्वधाविभ्यः स्वधा नमः அக்ஷன் பிதரः கோத்ரான் தாத்தா பேர் சொல்லிக்கணும். ஷர்மணः ருத்ரரூபான் பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. ஏ சேஹ பிதரः ஏ சனேகா யாகுश्च வித்மயான் உச்சன பிரவித்மாம் அக்னே தானுவேதா யதிதே ஜாதவேதः தயா பிரத்தம் ஸ்வதயா மதந்து கோத்ரான் தாத்தா பேர் சொல்லிக்கணும். ஷர்மணः ருத்ரரூபான் பிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து மூணாவது தாத்தா. மதுவாதா ரிதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவः மார்த்வீர்ணः சந்து ஓஷதீஹ கோத்ரான் மூணாவது தாத்தா பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணः ஆதித்யரூபான் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. மதுநக்தம் தோஷசி மதுமதே பார்த்திவம் ரஜः மதுத்யௌः அஸ்து ந பிதா கோத்ரான் மூணாவது தாத்தா பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணः ஆதித்யரூபான் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. மதுமானः வனஸ்பதிः மதுமாஹும் அஸ்து சூர்யः மார்த்வீஹ காவோ பவந்து நः கோத்ரான் மூணாவது தாத்தா பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணः ஆதித்யரூபான் பிரபிதாமகான் சதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பா மூணு தடவை, தாத்தா மூணு தடவை, எள்ளு தாத்தா மூணு தடவை. இப்போ அம்மா இருந்தா அப்பாவுடைய அம்மாவை எடுத்துக்கணும், சரியா? அதே கோத்திரம் பாட்டி பேர் சொல்லிக்கணும். கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கணும். நாம் நீஹி வசுரூபாஹ பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கோங்க. நாம் நீஹி வசுரூபாஹ பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கணும். நாம் நீஹி வசுரூபாஹ பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து ரெண்டாவது பாட்டி கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ருத்ரரூபாஹ பிது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ருத்ரரூபாஹ பிது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம் நாம்னீஹி ருத்ரரூபாः பிதுப்பிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ மூணாவது பாட்டி சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாः பிதுப்பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ மூணாவது பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாः பிதுப்பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ மூணாவது பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாः பிதுப்பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பா அம்மாவோட அப்பா, அம்மா அம்மாவோடைய பாட்டி, அம்மாவோடைய எள்ளு பாட்டி. சரியா? இப்போ அம்மா இல்லாட்டினா அம்மா பேர் சொல்லிக்கணும். கோத்ராஹ அம்மா பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி வசுரூபாஹ மாத்ருஹ சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ அம்மா பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி வசுரூபாஹ மாத்ருஹ சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ அம்மா பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி வசுரூபாஹ மாத்ருஹ சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து பாட்டி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ருத்ரரூபாஹ பிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ருத்ரரூபாஹ பிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ருத்ரரூபாஹ பிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து மூணாவது பாட்டி. கோத்ராஹ மூணாவது பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாஹ பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ மூணாவது பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாஹ பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ மூணாவது பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம்னீஹி ஆதித்யரூபாஹ பிரபிதாமஹி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மா இல்லாட்டினால் அம்மா மூணு தடவை, எள்ளு பாட்டி மூணு தடவை, கொள்ளு பாட்டி மூணு தடவை. இப்போ மாமா வழி கோத்திரம், அம்மாவுடைய அப்பா அந்த வழி கோத்திரத்தை சொல்லிக்கணும். கோத்ரானு அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக வசுரூபானு மாதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக வசுரூபானு மாதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு பேர் சொல்லிக்கணும். ஷர்மணக வசுரூபானு மாதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து தாத்தா. கோத்ரானு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக ருத்ரரூபானு மாது பிதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக ருத்ரரூபானு மாது பிதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக ருத்ரரூபானு மாது பிதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு மூணாவது தாத்தா. ஷர்மணக ஆதித்யரூபானு மாது பிரபிதாமகானு சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ரானு பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணக ஆதித்யரூபானு மாது பிரபிதாமகானு சதா தர்ப்பயாமி. கோத்ரான பேர் சொல்லிக்கணும். ஷர்மணः ஆதித்யரூபான மாது பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து அம்மாவோடைய அம்மா மாதாமகி, சரியா? கோத்ராஹ அம்மாவோடைய அம்மா பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி வசுரூபாஹ மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி வசுரூபாஹ மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி வசுரூபாஹ மாதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவுடைய பாட்டி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ருத்ரரூபாஹ மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ருத்ரரூபாஹ மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ருத்ரரூபாஹ மாது பிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அடுத்து அம்மாவோட மூணாவது பாட்டி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ஆதித்யரூபாஹ மாது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ஆதித்யரூபாஹ மாது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்ராஹ பேர் சொல்லிக்கணும். நாம்னீஹி ஆதித்யரூபாஹ மாது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவோடைய அம்மா மூணு தடவை, அம்மாவோடைய பாட்டி மூணு தடவை, அம்மாவோடைய எள்ளு பாட்டி மூணு தடவை ஆச்சு. இப்போ வந்து ஜலத்தை கலக்கி விடணும். சொல்லுங்க. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரேண சதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரேண சதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரேண சதா நமஸ்தர்ப்பயாமி. பஞ்சபாத எல்லா ஜலத்தையும் கலக்கி விட்டுடுங்க. ஊர்ஜம் வகந்தீஹி அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்ருதம் சதாஸ்த தர்ப்பயுதமே பித்ரேண திருப்தியத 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 திருப்தியதா. எல்லா ஜலத்தையும் விட்டுட்டு கையில் எள்ளு ஜலம் இருக்கப்படாது, கையில் அக்ஷதை எள்ளு இருக்கப்படாது, கையால் மீன் கொடுங்க. உங்கள் பூனலை பிராச்சீனா வீதியிலேருந்து உபவீதி, லெஃப்ட்லேருந்து ரைட் மாற்றிக்கோங்க. மாற்றின்ட்டு எந்திருந்து நின்றுக்கோங்க. எந்திருந்து நின்று அப்படியே பிரார்த்தனை பண்ணி மந்திரத்தை சொல்லுங்க. தேவதாபியः பித்ருभ्यश्च மகாயோகிभ्यः தேவச்ச நமஸ்துதாயே ஸ்வாஹாயே நித்யவேம நமோ நமஹ. அங்கே பிரதட்சணம் பண்ணிக்கோங்க. யானி காணி ச பாப்பாணி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினிஷந்தி பிரதட்சிண பதே பதே. அப்படி அபிவாதை சொல்லி நமஸ்காரம் பண்ணுறோம். அபிவாதை சொல்லி நமஸ்காரம் பண்ணிக்கணும். அப்படியே கிழக்க பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு கீழே உட்காந்துக்கணும். ஆசனத்தில் உட்காந்துட்டு பூனில் உபவீதியிலேருந்து பிராச்சீனா வீதி ரைட்லேருந்து லெஃப்ட் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு எள்ளு அக்ஷதை கையில் எடுத்துட்டு அந்த கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும். மந்திரத்தை சொல்லுங்க. ஆயாத பிதரஹ சௌமியா கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தத்தோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசார ரஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய மறிச்சு போடுறோம். யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. அந்த உதர்ணியை எடுத்து கீழே வச்சுடுவோம். வச்சுட்டு அந்த பஞ்ச தாம்பாளத்தில் உள்ள கூர்ச்சத்தை முடிச்ச ஊக்கணும். வலது கையில் எடுத்துக்கோங்க. லெஃப்டில் பஞ்சபாத்திரம் எடுத்துட்டு மறிச்சு விடுவோம். ஏஷான்ன மாதா ந பிதா ந பந்துஹோ நானியகோத்ரிணः தே சர்வே திருப்திமாயாந்து மயோ சிருஷ்டைः குஷோதகைः திருப்தியதா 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 அப்படின்னு வெளியில் போட்டுவிடுவோம். போட்டுட்டு பஞ்சபாத்திரத்தில் எள்ளு ஜலம் இருக்கக்கூடாது, கலக்கி ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு உங்கள் பூனலை லெஃப்ட்லேருந்து ரைட் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதியிலேருந்து உபவீதி மாற்றிக்கோங்க. மாற்றின்ட்டு அந்த கையில் போட்டுருக்கிற பவித்திரத்தை அவுத்துருவோம். அவுத்து காதில் வச்சுட்டு வேறு ஜலம் எடுத்துட்டு ஒரு ஆச்சமனம் பண்ணிக்கோங்க. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கை வாஷ் பண்ணிக்கோங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. மறுபடியும் அந்த பவித்திரத்தை ரிமூவ் பண்ணுவோம். ரிமூவ் பண்ணிட்டு வடக்கு பாகத்தில் அந்த பவித்திரத்தை போட்டுட்டு கை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி ஆச்சமனம் பண்ணிக்கோங்க. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ. கை வாஷ் பண்ணிக்கோங்க. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. கையில் ஜலம் ஊற்றிக்கோங்க. காயேன வாச்சா மனசா இந்திரியர்வா புத்தி ஆத்மநாபா பிரகிருதேஹ சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி மயா கிருதம். ஓம் தத்சத். அந்த காயின்ஸை கையில் வச்சுட்டு ஜலம் ஊற்றிக்கோங்க. ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம் விபாவசோஹ அனந்த புண்ணிய பலதம் அத சாந்திம் பிரயச்சமே. உத்தராயண புண்ணியகாலே மகரசங்கரமண சார்த்த திலத்தர்ப்பண சாத்புண்ணிய சித்திம் காமயமானஹ ஆச்சாரியாதி ப்ரகஸ்பதி சம்பாவனா. தட்சணை கீழே வச்சுடுங்கோ. காக்காக்கு சாதம் வச்சுட்டு பொங்கல் சூரிய நமஸ்கார பூஜை பண்ணிட்டு அப்புறமா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அவாவா வாத்தியாருக்கு சம்பாவனை அமைச்சுடுங்கோ. உங்களுக்கு பவித்திரம், கூர்ச்சம், கட்டதர்பை, பூனல், சமித்து, வெரைட்டி எல்லாம் வேணும்னா கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு டென்சோ போர்ட்டரில் அமுச்சு கொடுத்துருவோம். நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். பூனல் எல்லாமே கிடைக்கும். அதில் உங்களுக்கு சார்த்தம் ஹோமம் பண்ணி பண்ணுறதோ ஹிரண்யமாக இருந்தால் ஜீவன் பீமா நகர் எயித் மெயினில் அங்கே பிடி ஜீரோ த்ரீல அங்கே பண்ணுறா. அவள் ஃபோன் நம்பரே அனுப்புகிறோம். அந்த மாமியும் அவள் நம்பர் அனுப்புகிறோம். அந்த மாமிகிட்டே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். சரியா? இது வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி உத்தராயண புண்ணியகால தர்ப்பணம். யஜுர்வேதக்காரா இந்த வீடியோ லிங்க் பார்த்து பண்ணுறவா பண்ணிக்கலாம். ராம் ராம், ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, ராதே கிருஷ்ணா. நமோ நம. ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.